இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். தங்கத்துல ஒரு ஊசி இருக்கு, அதை வச்சு நீங்க கண்ணை குத்துவீங்களா? சிலர் நினைக்கிறாங்க ஊசி வந்து தங்கத்துல இருந்தா கண்ணை ஒண்ணும் செய்யாதுன்னு சொல்லி. நான் சொல்றது உங்களுக்கு புரியல நினைக்கிறேன். நான் 2 நாளைக்கு முன்னால புதுக்கோட்டை தலைமை ஆசிரியர் குறித்து ஒரு காணொளி வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டேன். இப்பொழுது அந்த குற்றச்சாட்டுகள் நிரூபணமாகிவிட்டது. நான் எப்பவுமே சொல்லுவேன்ல, ஒரு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நான் போடும் பொழுது அதனுடைய உண்மைத்தன்மை வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து வருகிற நபர்களால் என்ன பண்றது உறுதி செய்யப்படுகிறது. எனவே நிச்சயமாக அது தங்க ஊசியாக தன்னை காட்டிக்கொண்டாலும் அதால் குத்தப்பட்டவர்கள் ஏராளம், அதன் வலியை அனுபவித்தவர்கள் ஏராளம். அவங்க இன்னைக்கும் இருந்துட்டு தான் இருக்காங்க, திருமண்டல பள்ளிகள்ல வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. சோ எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த தகுதி இல்லாத ஒரு மனுஷனுக்கு தலைமை பதவியை கொடுத்தா என்ன பண்ணுவான்னா, தன்னை சுற்றி உள்ள நல்லவர்களையும் யார் யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தட்டி கேட்கிறார்களோ தவறுகளை அவர்களை காலி பண்ணிடுவான். சோ அந்த மாதிரி ஒரு ஆள் தான் இந்த ஆளு. இவரால வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவர்கள் ஏராளம் பேர். அதாவது ஆசிரியரா இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நியாயத்துக்கு குரல் கொடுப்பது போல, அநியாயத்தை எதிர்த்து நிற்பது போல நிற்கிறது. ஆனாலும் அந்த தலைமை பதவிக்கு வந்து பாத்தீங்கன்னா அதாவது நேரா வராம சுத்தி சிலர்களை வந்து பாத்தீங்கன்னா தாஜா பண்ணி வந்தனால தான் வந்த பிறகு அந்த இடத்துல வந்து உட்கார்ந்த பிறகு தன்னை வந்து ஒரு டெரரா காட்டிக்கிட்டு யார் என்ன கூடாது, குற்றம் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக சில நன்மைகளை சில நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு, என்ன நல்ல விஷயம்னா இப்ப அங்கிருந்து சொல்றாங்க, எங்க சார் எவ்வளவு நல்ல சார் தெரியுமா, எப்படி சொல்லுங்க, அவங்க வந்து பிரியாணி சோறு போட்டாவல்ல இது பெரிய சாதனை, அது மாதிரி டூர் கூட்டு போனாவல்ல இது பெரிய சாதனையா? அதாவது தன்னை சேர்ந்தவர்களையும் தன் தலைமையின் கீழ் இருக்கின்ற அனைவரையும் அரவணைத்து செல்வது நல்லது கெட்டது எதுவென்றாலும் அனைவருடைய ஆலோசனையும் ஏற்று செயல்படுவதுதான் ஒரு தலைமைக்கு அழகு. ஆனா இவர்கள் என்ன பண்றது, இந்த தவறுகளை சுட்டி காட்டுகிற எல்லாத்தையும் என்ன பண்றது, தள்ளி வச்சிடுறது, இல்லாட்டி என்ன பண்ணிடுறது, தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திரமே மாத்திடுறது. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த தலைமை ஆசிரியரால் பாதிக்கப்பட்டவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறிவியல் ஆசிரியர். எனக்கு இது நன்றாக தெரியும். அவர் வந்து பாத்தீங்கன்னா மிக நல்ல மனிதர், உதவும் குணம் கொண்டவர். அது ஸ்போர்ட்ஸ்னாலும் சரிதான், ஊழியங்கள்னாலும் சரிதான், நல்லா உதவி செய்கிற ஒரு மனிதரை அநியாயமாக படாத பாடுபடுத்தி தண்ணி இல்லாத காடு அப்படிங்கிற மாதிரி ஒரு பணம் காட்டுல என்ன பண்ணாங்க, கொண்டு போய் போட்டாங்க. ஸோ இது வந்து விலாவரியா நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். நடக்கின்ற அநியாயங்களை தட்டி கேட்பதற்கு ஆள் இல்லை. குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா தகவல்கள் அடுத்தவர்களுக்கு தெரியட்டும் என்பதற்காக தான் பேசிட்டு இருக்குமே தவிர மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா அதனா சிஸ்டர் சொன்னோடனே பாத்தீங்கன்னா எல்லா தவறுகளும் நிறுத்தப்படுமான நிறுத்தப்படாது. ஆனாலும் தன்னுடைய மனக்குமுறலை சொல்வதற்கு ஒருத்தன் இருக்கிறான்னு சொல்லிதான் அங்கிருந்து என்ன பண்றீங்க சொல்றீங்க. நானும் அதை ஏற்றுக்கொண்டு உண்மைத்தன்மையை அறிஞ்சுதான் பேசுகிறேன். சும்மா ஒண்ணு பேசிட மாட்டேன். 4-5 பேர்ட்ட என்ன பண்றோம் கேட்டுதான் என்ன பண்றோம் நம்ம பேசுறோம். மீண்டும் இது போன்ற தவறுகள் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் பேசுகிறேன். நிச்சயமாக வரும் காலங்களில் அது வந்து நம்ம நடக்காது, அது தடுக்கப்படும். தான் குறுக்கு வழியில் வந்த தவறை மறைப்பதற்காக தன்மேல் உள்ள குற்றச்சாட்டுகளை மறைப்பதற்காகவும் ஒன்றுமில்லாத மனிதர்களை நல்லவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இது போன்று பழி வாங்குகிறவர்களுக்கு எதிராக எனது பிரம்பானது சுழன்று கொண்டே இருக்கும். அதுல எந்த விதமான பின்வாங்குதலும் இல்லை. அடுத்தது, என்றைக்காவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா கட்டாயத்தின் பேர்ல உங்களுக்கு பிடிக்காத ஒரு உடையை நீங்க உடுத்திருக்கீங்களா? அது போல பாத்தீங்கன்னா பிடிக்காத ஒரு உணவை கட்டாயப்படுத்தி உங்களை சாப்பிட வச்சிருக்காங்களா? பிடிக்காத ஒரு இடத்துக்கு உங்களை யாராவது கூட்டு போனாங்கன்னா போவீங்களா? அது போல பிடிக்காத மத வழிபாட்டு நீங்க செய்வீங்களா? எல்லாமே நீங்க பிடித்ததை செய்றீங்க, பிடித்ததை பேசுறீங்க, பிடித்ததை என்ன பண்றீங்க நீங்க வாசிக்கிறீங்க, எல்லாம் உங்களுக்கு இங்க அனுமதிக்கப்பட்டிருக்குது. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அதுதான் அந்த பவர் ஆஃப் டெமோக்ரஸி, சுதந்திரத்தின் அருமை அதுதான். இன்னைக்கு வந்து நம்ம வந்து சுதந்திர காற்றை சுவாசிக்கும், நான் நினைச்சதெல்லாம் பேசுறோம், எழுதுறோம், நம்ம நினைச்சபடியெல்லாம் வாழ்றோம்னா அதுக்கு காரணம் இன்று அல்ல, அன்று வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான லட்சக்கணக்கான மக்கள் பாத்தீங்கன்னா உதிரம் சிந்தி நமக்கு அந்த சுதந்திரத்தை கொடுத்திருக்காங்க. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து என்ன பண்றோம், நம்ம வந்து ரொம்ப சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா நமது அருகாமையில் இருக்கின்ற நாடுகளை போய் சென்று பார்த்தாலே பாத்தீங்கன்னா அங்க சுதந்திர காற்று இன்னைக்கு இல்லை. பாகிஸ்தான், அதை விட பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா அங்க வந்து நீங்க நினைக்கிற மாதிரி வாழவே முடியாது. அவர்கள் எதை சொல்றாங்களோ அதுதான் நீங்க என்ன பண்ணணும், சாப்பிடணும். அவங்க சொல்றதா என்ன பண்ணணும், நீங்க என்ன பண்ணணும், உடுத்தணும். உண்மை குறிப்பாக பாத்தீங்கன்னா பெண்களுக்கு அங்க கல்வியே கிடையாது. அது போல பெண்கள் என்ன பண்ணணும், தன்னை முழுவதுமாக என்ன பண்ணணும், பர்தா போட்டு மூடிக்கணும். அது போல அவங்களுக்கு என்ன பண்ணக்கூடாது, வெளியில வந்து என்ன பண்ணக்கூடாது, பொது வெளியில நிற்கக்கூடாது. திரைப்படங்கள் கிடையாது, பாடல்கள் கிடையாது, மத வழிபாடு ஒரே ஒரு கடவுளை மட்டும் தான் என்ன பண்ணணும், வழிபடணும். ஆண்கள் வந்து என்ன பண்ணக்கூடாது, ஷேவ் பண்ணக்கூடாது. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா அறிவாக எதுவும் பேசக்கூடாது. முக்கியமாக மிக மிக முக்கியமாக அங்க தேர்தல் என்பதே கிடையாது. நமக்கான மனிதர்களை தேர்ந்தெடுப்பதற்கு அங்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா சர்வாதிகாரம். அவங்க சொல்றவங்க குறிப்பாக வன்முறையில் நம்பிக்கை உள்ளவர்கள், ஆயுத கலாச்சாரத்தில் ஈடுபடுகிறவர்கள் மட்டும்தான் அங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்க முடியும். அப்படி ஒரு நிலைமை வந்து ஆப்கானிஸ்தான்ல இருக்கு. ஆனால் இன்று இந்தியாவில் நமக்கு ஏராளமான பிரச்சனைகள் இருந்தாலும் நமது தலைவர்களே நம்ம நாமே தேர்ந்தெடுக்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் சிஎம் இருந்தாலும் பிஎம் இருந்தாலும் சொல்லி நம்ம போட்டு கழுவி கழுவி ஊத்துறோம். எல்லா உரிமையும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அதற்கு காரணம் சுதந்திர காற்று. சோ இந்த சுதந்திர காற்று வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல இருக்கான்னா இல்ல. அதை நான் கண்கூடாக பார்த்தவன். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சர்வாதிகாரம் எப்போது தலை தூக்கும் என்றால் இந்த சமத்துவங்கள், குறிப்பாக இந்த டெமோக்ரஸி, சுதந்திர காற்று வந்து பாத்தீங்கன்னா வீசுவது முற்றிலுமாக தடுக்கப்படும் பொழுது சர்வாதிகாரம் தலை தூக்கும். அதுதான் இப்போ வந்து நமக்கு கடந்த சில வருடங்களாக நடந்து பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை மாற்றுவதற்காக தான் நான் இறங்கி என்ன பண்றேன், நான் பேசிட்டு இருக்கேன். நிச்சயமாக மாற்றம் வரும். இப்ப என்ன பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இந்த பொது தேர்தலில் கூட நமக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. நமது தலைவர்கள் என்ன பண்றாங்க, தேர்ந்தெடுப்பதற்காக தங்களை என்ன பண்ணுவாங்க, பிரதிநிதித்துவம் பண்ணுவாங்க. நம்ம என்ன பண்றோம், போய் ஓட்டு போடுறோம். விருப்பப்பட்டவர்களுக்கும் ஓட்டு போடுறோம். யாருமே பிடிக்கலன்னா கூட அங்க கடைசியா ஒரு பட்டன் இருக்கும். என்னன்னா நோட்டான்னு ஒண்ணு இருக்கும். எவனும் சரியில்லை, எனக்கு எவனுக்கும் என்ன பண்ணல ஓட்டு போடுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா அழகா என்ன பண்ணலாம், இந்த நோட்டால ஒரு அமுக்கி அமுக்கிட்டு வந்துடலாம். ஆனா இங்க பாருங்க, அதற்கான வாய்ப்பே கிடையாது. இரண்டே பேர் தான், பிரைவேட் லிமிடெட் கம்பெனி மாதிரி. இவங்க என்ன பண்ணுவாங்க, உட்காந்து ஆட்சியில தவறு பண்ணிட்டே இருப்பாங்க. சரி மாற்றத்தை பார்க்கலாம்னு சொல்லி பார்த்தா திரும்ப என்ன பண்ணுவோம், அதே ஆட்கள் தான் வந்து உட்கார்ந்துருப்பாங்க. இவர்களை தவிர்த்து நீங்க என்ன பண்ண முடியாது, புது மனிதர்களை பார்க்க முடியாது. புதிதாக ஒரு நிர்வாகத்தை நீங்க எதிர்பார்க்கவே முடியாது, நினைத்து கூட என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. இது என்ன ஜனநாயகம்? என்னை பொறுத்தவரை இதுவும் வந்து மறைமுகமாக ஒரு சர்வாதிகாரம் தான். நான் அவங்க வந்து என்ன இந்த மலைப்போலி அப்படிம்பாங்க, இவர்கள் சொன்னதான் நம்ம செஞ்சிடும், இவங்க ரெண்டு பேரும் தான் தேர்ந்தெடுக்கணும். இது வந்து மிக மிக மோசமானது ஒன்று, திருமண்டல ஜனநாயகத்துக்கு விரோதமானது. நானும் சொல்கிறேன், ஏற்கனவே சொல்லிட்டேன், கண்டிப்பாக ஆவியானவரின் வழிகாட்டுதலின்படி ஒரு அணியினர் வந்து கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, கரப்ஷன் அற்ற நல்ல ஒரு மனிதர்களை என்ன பண்ணுவாங்க, ஆண்டவர் உங்களுக்கு தேர்ந்தெடுத்து தருவார். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஒரு வாய்ப்பு இவர்கள் இருவரையும் தவிர்த்து இவர்கள் இருவருக்கும் வாய்ப்பு கொடுத்து பார்த்தாச்சு, மாற்றம் வரவில்லை. அப்போ குறைந்தபட்சம் நமது உரிமையை நமது விருப்பத்தையாவது நிலைநாட்டுவோம் என்பதற்காக ஒரு ஆல்டர்னேட்டிவ் கண்டிப்பா வேணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயகம். மற்றபடி அது சர்வாதிகாரமாகவே எண்ணப்படும். நிச்சயமாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல சர்வாதிகாரம் ஒழிக்கப்பட்டு சமதர்மமும் ஜனநாயகமும் மலர வேண்டும் என்றால் இதை தவிர ஒரு வழியே இல்லை. இன்னொன்னு சொல்றேன், இந்த ஜனநாயகம் சொன்னோடனே பாத்தீங்கன்னா யார் யாரை என்ன பண்ணலாம், எப்படி வேணாலும் பேசலாம்னு சொல்லி இருக்குது. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் வந்து வலைதளத்துல பேசும்போது ஏராளமான பேர் என்ன பண்றாங்க, என்ன வந்து பாத்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் எல்லாம் போட்டு என்ன பண்றாங்க, வறுத்து எடுக்கிறாங்க. ஆனாலும் நான் அதை பற்றி என்ன கவலையப்படல. காரணம், நான் அவர்களை பற்றி பேசுகிறேன், அவருடைய தலைவர்களை பற்றி பேசுகிறேன். அதனால என்ன பண்றாங்க, அந்த கோபத்துல என்ன மேல பேசுகிறாங்க. நான் அதையும் ஏற்றுக்கொள்கிறேன். தவறு தவறா சொல்றாங்க, அவதூறுகள் பரப்புறாங்க, பரப்பிட்டு போட்டோம். அந்த சுதந்திரம் அவர்களுக்கும் அனுமதித்து இருக்குது, அவர்களும் என்னுடைய சகோதரர்கள் தான். அதுபோல என்னை யாரும் தவறாக பேசக்கூடாது, சமூக வலைதளங்களில் பேசக்கூடாதுன்னா நானும் யாரையும் பேசக்கூடாது. நான் வந்து எல்லாத்தையும் என்ன பண்ணுவேனா, தர்ற ரேஞ்சுக்கு என்ன பண்ணுவேனா, தகடுத்தனமா பேசுவேன். ஆனா என்ன யாரும் பேசக்கூடாது. இது என்னங்க நியாயம்? அது அதாவது நமக்கு வந்தா ரத்தம், அவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? உன்னை போல பிறன்னு நேசின்னு தான் சொல்லியிருக்குது. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்மை ஒருத்தர் சொன்னா நமக்கு எவ்வளவு மனம் வலிக்கிறதோ, நமக்கு காயப்படுகிறதோ, அது போலதான் அவர்களுக்கும் வலிக்கும். சோ எனவே விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வதற்கு பக்குவம் இருந்தாதான் வலைதளங்கள்ல வரணும். மற்றபடி வந்து அடுத்தவங்களை மட்டுமே குற்றச்சாட்டிக்கிட்டு என்னை யாரும் குற்றச்சாட்டி சொல்லக்கூடாது என்பதற்கு யாருக்கும் இங்கு உரிமையும் இல்லை, யாருக்கும் அதுக்குரிய தகுதியும் இல்லை. எனவே தவறு செய்கிறவர்கள் அனைவரும் எல்லா காலங்களிலும் இனிமேல் விமர்சிக்கப்படுவார்கள். அது மட்டுமே தவறுகள் தொடர்ந்து நடக்காமல் இருப்பதற்கான விமோச்சனமாக நான் கருதுகிறேன். அன்னை தெரசாவை அனைவருக்கும் தெரியும். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமயம் தன்னுடைய ஆசிரமத்துக்காக என்ன பண்றாங்க, உண்டியல் ஏந்தி கை ஏந்தி என்ன பண்றாங்க, வீதி வீதியா என்ன பண்றாங்க, பிச்சை எடுப்பது போல என்ன பண்றாங்க, டொனேஷன் கேட்டுட்டு இருக்காங்க. அப்பொழுது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வணிகன்ட்ட போய் உண்டியல் இல்லைன்னு பண்ணுங்க, காசு போடுன்னு கேக்குறாங்க. சோ அவன் என்ன பண்றான், திட்டுறான் அவங்கள. இதெல்லாம் ஒரு பொழைப்பா, பிச்சை எடுத்துட்டு அலையறீங்க, வெளிநாட்டுல இருந்து வந்து சொல்லி என்ன பண்றான், அசிங்க அசிங்கமா அந்த அம்மா திட்டுறான். அந்த அம்மா என்ன பண்ணுது, சிரிச்சுக்கிட்டே கேட்டுட்டு என்ன நிக்குது, நான் இவ்வளவு சொல்லி அவங்களுக்கு அறிவு வரலையான்னு சொல்லிட்டு என்ன பண்றான், காரி மூஞ்சில துப்பிடுறான். அப்பவும் கூட அந்த அன்னை தெரசா அம்மையார் வந்து பாத்தீங்கன்னா அந்த உமிழ்நீரை துடைத்துக் கொண்டு, இந்த எச்சியை நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் என் பிள்ளைகளுக்கு நிதி உதவி தாருங்கள் என்ன பண்ணாங்க, கையேந்தி நின்றாங்களாம். அந்த துப்புற மனுஷன் என்ன பண்ணிருப்பான், அப்படி உறைந்து போனா. அதுக்கப்புறம் என்ன பண்றான், நன்கொடை கொடுத்துட்டு போறான். அவர்கள் வந்து அன்றைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் நல்ல மதிப்பை பெற்ற அனைவராலும் பெயர் பெற்ற ஒரு பெண்மணி தான். ஆனால் அவர் நினைத்திருந்தால் போலீஸ்ல கேஸ் கொடுத்துக்கலாம், அவதூறு வழக்கு போட்டுக்கலாம், என்ன வேணா அந்த மனுஷனை பண்ணிருக்கலாம். ஆனா அவர்கள் மன்னித்தார்கள், மனிதநேயத்தை எங்கள் காட்டினார்கள், அவனை மனிதனாக மாற்றினார்கள். அவர் பெயரும் சமூக சேவகிதான். புரிந்தவர்கள் புத்திசாலி. அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.